சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அந்த சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அன்று சினம் கொண்டு மலையேறி அமர்ந்தாண்டி, அன்று சினம் கொண்டு மலையேறி அமர்ந்தாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி, என்றும் நடமாடும் துணையாக அமைந்தாண்டி, என்றும் நடமாடும் துணையாக அமைந்தாண்டி. அவன் தாண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி. ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அந்த சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அன்று சினம் கொண்டு மலையேறி அமர்ந்தாண்டி, அன்று சினம் கொண்டு மலையேறி அமர்ந்தாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி, என்றும் நடமாடும் துணையாக அமைந்தாண்டி, என்றும் நடமாடும் துணையாக அமைந்தாண்டி. அவன் தாண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி. ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அந்த சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அன்று சினம் கொண்டு மலையேறி அமர்ந்தாண்டி, அன்று சினம் கொண்டு மலையேறி அமர்ந்தாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி, என்றும் நடமாடும் துணையாக அமைந்தாண்டி, என்றும் நடமாடும் துணையாக அமைந்தாண்டி. அவன் தாண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி.